நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். அப்ப தேவ ஜனம், தேவ பிள்ளைகள் நம்முடைய வாழ்க்கையில நெருக்கங்கள் வரும்போது, நெருக்கங்களின் ஊடாய் நாம் கடந்து செல்லும் போது நாம் செய்ய வேண்டிய காரியம் மனிதர்களை அல்ல, வேறு யாரையும் அல்ல. நாம் யாரை நோக்கி கூப்பிட வேண்டும்? கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். ஆனால் நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு, நாம் எல்லாரையும் கூப்பிட்டு சோர்ந்து போய் அவர்கள் எல்லாரும் நம்மை ஏமாற்றி விட்ட பிறகு இனி கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம், கூப்பிட்டாவலாவது விமோசனம் கிடைக்கும் என்று சொல்லி கடைசியாய் கர்த்தரை கூப்பிடுவதை விட்டுவிட்டு இந்த நாட்களிலே முதலாவது கர்த்தரை கூப்பிடுங்கள், கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். தாவீதுடைய வாழ்க்கையில் அவனுக்கு வந்த நெருக்கத்திற்கு அளவில்லை. தாவீதை போல நெருக்கப்பட்டவன் ஒருவனும் இல்லை. யோசேப்பை போல நெருக்கப்பட்டவன் ஒருவனும் இல்லை. யோபுவை போல நெருக்கப்பட்டவன் ஒருவனும் இல்லை. தாவீதினுடைய வாழ்க்கையிலே அவனுடைய சிறு பிராயம் தொடங்கி அவனுடைய ராஜாங்கம் ஆமென் அமெரிக்கையாய் அமைவது வரைக்கும் அவனுடைய வாழ்க்கையில நெருக்கங்கள், நெருக்கங்கள், நெருக்கங்கள். அவன் வயது முதிர்ந்த போதும் அவனுக்கு நெருக்க முடியவில்லை. அவனுடைய பிள்ளைகளால் அவனுக்கு நெருக்கங்கள் வருகிறது. சுற்றி இருக்கிற தேசத்தின் ராஜாக்களால் நெருக்கம் வருகிறது. குடும்பத்திலிருந்து நெருக்கம் வருகிறது. சகோதரனிடத்திலிருந்து நெருக்கம் வருகிறது. இப்படி எல்லா பக்கத்திலும் நெருக்கப்பட்ட தாவீது ஒரு நாள் கூட எனக்கு அறிமுகமான அந்த ராஜாவை உதவிக்கு அழைப்போம், எனக்கு அறிமுகமான அந்த தேசத்தின் ராஜாவை என்னுடைய உதவிக்கு நான் அழைக்க விரும்புகிறேன், எனக்கு இருக்கிற அந்த படைபலத்தை அழைக்க விரும்புகிறேன், எனக்கு இருக்கிற பிள்ளைகளை அழைக்க விரும்புகிறேன் என்று ஒரு நாளும் அவர்களை நோக்கி கூப்பிடவில்லை. தாவீதினுடைய அனுபவம் எதுவாக இருந்ததென்றால், அவனுக்கு நெருக்கம் வரும்போதெல்லாம் அவன் ஓடி போய் சேர்ந்த இடம் கர்த்தருடைய சமூகமாயிருந்தது, கர்த்தருடைய ஆலயமாயிருந்தது. ஆமென். அந்த இடத்துல போய் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவான். அவன் எந்த நெருக்கத்தில் இருந்தாலும் கர்த்தர் அவனை விடுவித்து அவனை மேன்மைப்படுத்த வல்லவராயிருந்தார். அல்லேலூயா. நெருக்கத்தின் எல்லைகளுக்குள் நீ கடந்து வரும்போது, நெருக்கத்தின் எல்லைக்குள் வந்து இதற்கு மேலும் தாண்டுவதற்கு என்னால் முடியாது, இதற்கு அப்புறம் என்ன செய்ய போகிறேன், அடுத்த ஸ்டெப் எங்கே கால் வைக்க போகிறேன், அடுத்தது என்ன முடிவெடுக்க போகிறேன். இந்த பகல் வேளை பரிசுத்த ஆவியானவர் தீர்க்கமாய் இந்த வார்த்தைகளை உங்களோடு கூட பேசும்படி இந்த அதிகாலை நேரத்திலே என் இருதயத்திலே வைத்தபடி நான் இந்த வார்த்தையோடு நான் பேசுகிறேன். நான் இந்த அதிகாலை நேரம் தூங்கும் போது மணி ரெண்டே கால், நான் எழும்பினது ஐந்து மணிக்கு, நான் வீட்டிற்கு வந்தது ஒரு மணிக்கு.
அதிகாலை நேரத்தில் ஆண்டவர் நெருக்கத்தினுடைய உச்சத்தில் இருக்கிற அநேக குடும்பங்களை இன்றைக்கு விசாலத்துக்குள் கொண்டு போவதற்கு ஆண்டவர் சொல்லுகிற அறிவுரை என்ன தெரியுமா? மனிதனை நாடாத, கர்த்தரை கர்த்தரை கூப்பிடு. மனுஷனை கூப்பிடாத, கர்த்தரை கூப்பிடு. மனுஷ உதவிக்காக நிக்காத, கர்த்தருடைய உதவிக்காக நில்லு. இந்த நெருக்கத்தின் எல்லைகளிலே ஆமே நீ நிற்கும் போது உனக்காக அந்த பக்கத்தில் கர்த்தர் நிற்கிறார் என்பதை மறக்காதே. நீ இந்த பக்கத்தில் நிற்கும் போது இதிலிருந்து அந்த பக்கம் போவதற்கு நீ துணை இல்லாமல் தவிக்கும் போது கண்களை ஏறெடுத்து பார், அந்த பக்கத்தில் என் கர்த்தர் உனக்காக நிற்கிறார். ஆமென். சங்கீதம் முப்பத்தி நாலுல வாசிக்கிறோம், நீதிமான்களுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், அவை எல்லாவற்றிலும் எல்லாவற்றிலும் நின்று. ஆமென். என்ன அழகான வார்த்தை இல்ல? எல்லாவற்றிலும் இருந்து விடுதலை ஆக்குவார்னு சொல்லல, அவை எல்லாவற்றிலும் நின்று அப்படின்னா இந்த நெருக்கத்துல உங்க பக்கத்துல அவர் நிற்பேன்னு சொல்றார். இந்த நெருக்கத்துல உங்க பட்சத்துல அவர் நிக்கிறேன்னு சொல்றார். ஆமென். பொதுவா எப்படி எழுதி இருக்கணும் அப்படின்னா, பாவத்தில் இருந்து, சாபத்தில் இருந்து, வியாதியில் இருந்து, உபத்திரவத்தில் இருந்து, இக்கட்டுகளில், இப்படிதான் எல்லா இடத்துலயும் எழுதி இருக்குது. ஆனா இங்க மட்டும் எப்படி எழுதி இருக்குதுன்னா, அவை எல்லாவற்றிலும் நின்று. அப்போ பக்கத்துல பார்த்து சொல்ல, நீங்க தனியா நிக்கல, இந்த நெருக்கத்துல உங்க கூட அவர் நிற்கிறார், அவர் நிற்கிறார் நின்று. ஆமென். விசாலத்தில் எல்லாரும் நம்மோடு கூட நிற்பதற்கு பிரயாசப்படுவார்கள். நெருக்கத்தில் நம்மோடு கூட நிற்கிறது கர்த்தர் மாத்திரமே.